மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் உடைய kathal valkai எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கவிருக்கிறோம். கால புருஷ தத்துவத்தின் முதல் வீடு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனுடைய ஐந்தாம் பாவமே சிம்ம வீடாக வரும். அப்ப காதல் எப்படி வரும்? இவங்களுக்கு ரொம்ப அருமையாவே வரும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து ஒரு வயது குழந்தையிலிருந்து 90 வயது குழந்தை வரைக்கும் அந்த அன்பு ஆழ்மனதில் இருந்து கொண்டே இருக்கும். சூரியன் தான் அதீத அன்பு. ஏன்னா இவங்க ஐந்தாம் பாவமான சூரியன் வந்து இவங்களுடைய ராசியிலேயே உச்சமாவார். இந்த மேஷ ராசி லக்னக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, முதல்ல வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எந்த செயலையும் செய்வாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ரூல்ஸை கடைபிடிப்பாங்க. இவங்க சொல்லி வந்து மற்றவங்க கேட்கலன்னா இவங்களுக்கு உடனே கோபம் வரும், ஒரு கருத்து வேறுபாடு வரும் மற்றவர்களுடன். அதே போல வேகம், விவேகம், கோபம் இவங்களுக்கு கூட பிறந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். தலைமை குணம், ஆளுமை பண்பு, உயர் பதவிகள் வகிப்பது, மற்றவர்களை வழிநடத்தி செல்லும் பாங்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவசரம் இவங்க கூட பிறந்தது. இவங்க கிட்ட இருக்க பெரிய மைனஸே இவங்க கோபமும் அவசரமும் வேகம் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரச்சனைன்னு யாருக்காவது ஒண்ணுன்னா உடனே வந்து களமிறங்கி செய்யக்கூடியவர்கள் இவர்கள். அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்துடுவாங்க அவங்க வந்து. அதனால தான் இந்த இராணுவம், போலீஸ் துறையிலலாம் இந்த யூனிஃபார்ம் போட்ட துறையில நம்ம நாட்டை காக்கும் பணியில இவங்க இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்லாம். பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் தான் அதில் இருப்பாங்க. அதே போல மருத்துவத்துறையிலையும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து முகத்துல மனசுல வந்து ஒளித்து வைக்க தெரியாது. அது எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா வந்து பட்டுன்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் இவங்களுக்கு நேர்முக மறைமுக எதிரிகள்லாம் ஜாஸ்தி இருப்பாங்க. கடுமையாக உழைப்பாங்க. அதே போல இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து செஞ்சிருவாங்க. மற்றவங்க சொல்றதை வந்து இவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு தோணும் அதை செஞ்சு அதை வெற்றியும் வந்து அடைந்து விடுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வேலை செய்யற இடத்துலையும் சரி, அதே போல உறவுகிட்டையும் சரி, இவங்களுக்கு வந்து ரொம்ப எதிரிகள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய நிறை குறைகளை வந்து முன்னாடி குறைகளை சுட்டி காட்டிடுவாங்க, டக்குன்னு பேசுவாங்க இல்லையா? அதனால அதே போல இவங்களுக்கு மேலதிகாரிகள் கிட்ட கூட அவ்வளோ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு பழகிற விதமோ இவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஏன்னா இவங்க வந்து எல்லாமே நம்மளுக்கு தெரியுன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிறதுனால அங்கேயும் இவங்களுக்கு ஒத்து போகிறது கஷ்டமாக இருக்கும். வேலையில வந்து பெனிஃபிட்ஸ் அடையிறதும் சரி, ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதும் சரி, இவங்களுக்கு ரொம்ப தாமதமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு போர்க்குணம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். இவங்க எப்படி வந்து காதல் செய்வாங்க அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க இருக்கிறோம். மேஷராசி வந்து காதல் வந்துட்டா அவங்க வந்து அந்த காதலை எப்படி வந்து வெளிப்படுத்துவாங்க, அவங்களுடைய பிஹேவியர்ஸ், அவங்களுடைய ரொமான்ஸ், அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்றதை அழகாக பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆண் ராசி, நெருப்பு ராசி அப்படின்னு வந்து நம்ம சொல்லிட்டோம். இவங்க வந்து நம்ம லைஃப் பார்ட்னர் மேலே ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க. அதே போல் இவங்க எப்படி வந்து காதலை வெளிப்படுத்துவாங்கன்னா, அவங்களுடைய வீர தீர செயல்கள் மூலம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல் இருக்கிறதுலே நான் தான் பெஸ்ட்டுன்னுவாங்க. ஒரு டேலண்டே இல்லாட்டி கூட அங்கே ஒரு திறமை இருக்கிற மாதிரி அவங்க வந்து வெளிப்படுத்தி கொள்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு மனது நிறைய ஆசை, அன்பு அதிகமாக இருந்தாலும் அதை வந்து சீக்கிரம் வெளிப்படுத்த மாட்டாங்க. அவங்க அன்பை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, ஒரு ஏதாவது ஒரு செயல்கள் மூலம்தான் அவங்களுடைய பார்ட்னர்கிட்ட வெளிப்படுத்துவாங்க. அதாவது அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி தருவது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது இவங்களுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது வந்து வெளியில தெரியாது இல்லையா? நம்ம ஒருத்தர்கிட்ட அன்பை வந்து நேரடியாக வெளிப்படுத்தும் போது தான் அங்கே வந்து உணர்ந்து கொள்ள முடியும். இவங்க அதை விட்டுட்டு இவங்களுக்கு ஒரு நல்ல காரியங்களை செய்து அந்த மாதிரி வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர்கள் வந்து அவங்களுடைய பார்ட்னருக்கு ரொம்ப ஃப்ரீடம் கொடுப்பாங்க. ஆனால் வந்து அதை தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு வந்து டைமை வந்து சரியாக கீப்பப் பண்ணணும். கீப்பப் பண்ணாட்டி இவங்களுக்கு வந்து கோபம் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்களோட வந்து இவங்களை கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வந்துடணும் பார்ட்னர் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. இவங்களை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பேசுவது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதே போல் இவங்க செய்யறது கரெக்டுன்னு வந்து எண்ணிலும் வாதாடக்கூடியவர்கள். அதே போல் எச்சரிக்கையாகவும் இருப்பாங்க. பார்ட்னருக்கு வந்து உறுதுணையாக இருக்குன்னு எல்லா வகையிலையும் வந்து ஒரு நம்பிக்கை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பிடிவாத குணம் நிறைய இருக்கும். அதே போல் இவங்க நிறைய பிடிவாத குணம் இருந்தால் கூட ஒரு முக்கியமான தருணங்களில் விட்டு கொடுத்தும் போவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு முன்கோபம் ஜாஸ்தி இருக்கும். அதே போல் இவங்களுடைய துணைக்கிட்ட இவங்க வந்து நிறைய விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படின்னும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போ வந்து அவங்க ஈகோன்ற ஒரு தனத்தோடையும் அவங்க பிடிவாதமாகவும் இருந்தால் ரொம்ப கஷ்டம். இந்த மேசராசி ஆணை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்ட்னர்கிட்ட அவங்க பொறுப்பை ஒப்படைச்சாங்கன்னா அவங்களும் வந்து அந்த பொறுப்பை ஏற்று சிறப்பாக நடந்துக்குவாங்க வந்து சொல்லலாம். சரி, இப்போ இப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி காதலை வெளிப்படுத்திடுறாங்க. இப்போ காதல் வெளிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு உறவுக்குள்ள கமிட்மெண்ட் ஆயிடுறாங்க. சரி, அவங்க love பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, இல்லை இது ஒரு திருமணமே ஆயிடுது அப்படின்னா இவங்க என்ன ஆகும்னா நிறைய பொசசிவ் வந்துடும். இவங்க ஏன் ஆளு, இவங்க நான் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதே போல் நான் என் மனசை புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னா இவங்களுடைய காரியங்கள் வந்து சிறப்பாக நடைபெற்றுடணும். இவங்க வந்து அன்பாக இருப்பாங்க, அனுசரணையாகவும் இருப்பாங்க. அதே போல் உறுதியாக இருந்தாலும் இவங்க ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதில் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்க வேலையை முடிச்சுட்டு தான் மற்றவங்களுக்கு மற்ற இதுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது அவங்க வந்து பார்ட்னருடைய ஆசையை வந்து அங்கே முழுமையாக ஃபில் பண்ணுவாங்களா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பொழுதும் இவங்க வந்து ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுடைய கொள்கைகளையும் அவங்களுடைய நோக்கத்தையும் நோக்கியே தான் இவங்களுடைய பாதை சென்று கொண்டே இருக்கும். அவங்களுடைய முழு கவனமும் அவங்களுடைய செயல்கள் வந்து வெற்றி பெறணும் என்பதிலேயே தான் வந்து இவங்க குறிக்கோளாகவே இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம பார்ட்னரை சந்தோஷமாக தான் வச்சிருக்கிறோம், ஏன்னா நம்ம வந்து நல்லா வந்து ரொமான்ஸ் பண்ணுறோம், பர்சனாலிட்டியாக இருக்கிறோம், நல்லா ஹார்ட் ஒர்க்கராகவும் இருக்கிறோம், நல்ல ஒரு சுப்பீரியராக இருக்கிறோம், சொசைட்டியில் ஒரு பெரிய லெவலில் இருக்கிறோம். அப்புறம் நம்ம ஒரு நல்ல ஒரு வெல்த்லேயும் நல்லா இருக்கோம், நம்ம ஒரு சொத்து பத்தோட நம்மளை வந்து அவங்க வந்து ஒரு பார்ட்னர் சொல்லிக்கிறதே நம்ம எதிர்த்தரப்புக்கு பெருமை தானே அப்படின்னு இவங்க நினச்சிக்குவாங்க. அதே போல் இவங்க வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி கொள்வதற்கு இன்னும் வந்து அவங்கள பெஸ்ட்டாக காட்டிக்கணும் அப்படின்றதுலேயே வந்து ரொம்ப கவனம் செலுத்துவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் தன்னை யாரும் வந்து தாழ்வாக நினச்சிடக்கூடாது, அதே போல் கேவலமாக பேசிடக்கூடாது அப்படின்ட்டு எந்த வகையிலையும் மற்றவர்களுக்கு நம்ம தாழ்ந்தவர்கள் இல்லை என்பதை நிரூபிக்கவும் வந்து ரொம்ப முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க காதல் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ரொமான்ஸ்லாம் பண்ணுவாங்கலாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா குடும்ப பொறுப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மச்சனா மாமா அப்படின்ட்டு அவங்களுக்கு பார்க்கறதுக்கே இவங்களுக்கு நேரம் சரியாக போயிடும். அதே போல் குடும்ப பொறுப்புகளும் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு நிறைய மரியாதையும் கொடுப்பாங்க. அதே போல் இவங்களை யாரும் வந்து ட்ரிகர் பண்ணிடக்கூடாது, இவங்களை யாரும் இவங்க ஈகோவை வந்து டச் பண்ணக்கூடாது, யாரும் தன்னை வந்து மதிப்பு குறைவாகவோ அதே போல் கேவலமாக தாழ்த்தி பேசக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அதே போல் பார்ட்னர் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் என்பதில் ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவர்களும் இவர்களே. இவங்க ரொம்ப வந்து மேஷம் மோசம் கிடையாது, பாசமான குணமுடையவர்கள் சொல்லலாம். இன்னொருத்தருடைய ஆழ் மனதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு அவங்களுக்கு மோஸ்ட் பொறுமை கிடையாது. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க என்பதை வந்து அவங்க உணர்வதே கிடையாது. அதே போல் அவங்க பார்ட்னருக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு love பிடிக்கும், love ரொமான்ஸ் என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க, ஒரு தாம்பத்திய உறவில் அவங்களுடைய விருப்பம் என்ன, இல்லற வாழ்வில் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க என்பதையெல்லாம் வந்து அவங்க என்றைக்குமே வந்து ரொம்ப டீப்பாக யோசனை பண்ணதே கிடையாது. இவங்களாகவே ஒரு கால்குலேஷன் போட்டுக்குவாங்க. நான் நல்லா தானே பார்த்துக்கிறேன், நான் பெஸ்ட்டாக தானே வச்சுக்கிறேன், நான் நல்லா கவனிச்சுக்கிறேன், என்ன சொல்கிறது, என்னை பார்ட்னர்னு சொல்லிக்கிறதே அவங்களுக்கு பெருமை தானே, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதே அவங்களுக்கு பெருமை அப்படின்னு இவங்களா வந்து ஒரு எண்ண உணர்வுகளை வந்து கற்பனையாகவே வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மனசில் அவ்வளோ காதல் ரொம்ப இருக்கும், ரொமான்ஸ் மூடாகவும் இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க உணர்வுகளை வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க. அதை எல்லாமே அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அப்போ எதிரில் இருக்கவங்களுக்கு என்ன தெரியும், இவருக்கு நம்ம மேலே பாசமே இல்லை, அன்பே இல்லைன்னு நினச்சிக்குவாங்க. எப்பவும் ஒரு அன்பையும் ஒரு பாசத்தையும் தேவைப்படுற நேரத்தில் கண்டிப்பாக அதை வெளிப்படுத்தும் போது தான் எதிரில் இருக்கிறவங்களுக்கும் புரியும். ஆனால் இவங்க அந்த விஷயத்துல ரொம்ப என்ன சொல்றது, ஒரு வெளிக்காட்டுவதே கிடையாது. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செயலில் காட்டிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து ஒரு மேஷ ராசி பொறுத்த வரைக்குமே ஒரு வெளியிடங்களுக்கு போகிறாங்க. அதை எப்படிலாம் வெளிப்படுத்துவாங்கன்னா, இப்போ ஒரு சுப நிகழ்வுகளுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு டூர் போகிறாங்க, இல்லை ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் பண்ண போகிறோம். அந்த இடத்துலலாம் நான் தான் குடும்ப தலைவன், நான் தான் என் குடும்பத்தை பார்த்துக்கணும், என் மனைவியை பார்த்துக்கணும், என் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு அன்பான செயல்களை கொடுத்து எல்லாத்தையும் ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கணுன்றதுலாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர்களும் இவர்களேன்னு சொல்லலாம். இவங்களை வந்து யார் எந்த மாதிரியான அவங்கள வந்து இவங்களை ரொம்ப கவர்றாங்க இந்த மேஷராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, ரொம்ப ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் வந்து இவங்க ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் நிறைய இருக்குது என்னென்ன வந்து பிடிக்கிறதுன்னு. அதில் வந்து இவங்க எதிர்பார்க்குறது ரெண்டே விஷயம்தான், ஃபிசிக்கல் அட்ராக்ஷனும் அதே போல் எமோஷ்னல் பாண்டிங் இருக்கவர்கள்கிட்ட வந்து இவங்க சீக்கிரமாக அட்ராக்ட் ஆயிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மேஷ ராசிக்காரர்களை வந்து நம்ம வந்து ஒரு துணையாக தேர்ந்தெடுக்கணும், அவங்க வந்து நம்ம உறவாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சா இவங்களுடைய குணங்களை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்ககிட்ட கோபம் இருக்கும், பாசம் இருக்கும், எல்லாம் இருக்கும். இவங்களை அனுசரித்து இவங்க கிட்ட வந்து நம்ம சரணாகதி அடையும் போது தான் நம்முடைய வாழ்க்கை வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இவங்க வந்து நம்ம எதிர்பார்த்தது எதுவும் கொடுக்கல, நம்ம புரிஞ்சுக்கலன்னு நினைக்கும் பொழுது நம்ம அங்கே வாழ்க்கை வந்து எதிர்த்தரப்பினருக்கு கஷ்டமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் எப்படி இருக்கிறாங்க அந்த மேஷ ராசியில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களும் வந்து கொஞ்சம் வேரியேஷன் தான் மாறுபடும். நம்பிக்கை முதல்ல வரணும். மேஷராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை ஃபர்ஸ்ட் வரணும். அந்த நம்பிக்கை வரணும்னா எதிர்த்தரப்பு என்ன பண்ணணும்னா நிறைய ஒரு ரெஸ்பான்சிபிள் உள்ளவராக இருக்கணும். அதே போல் உண்மையாக பேசுறவராக இருக்கணும், உண்மையாகவும் இருக்கணும். அதே போல் ஸ்ட்ரைட்டாக பேசணும், எதுவும் சுற்றி வளைத்து வளவள கொலக்கலன்னு பேசக்கூடாது. அதே போல் எமோஷன் பாண்டிங் நடந்தவர்களாக இருக்கணும். அதே போல் கமிட்மெண்ட்டோட ஒரு வாழ்க்கையில் அவங்க வந்து லீட் பண்ணணும். அவங்க அந்த கமிட்மெண்ட்டை ஏற்றுக்கிட்டு அதை ஃபுல்ஃபில் பண்ணி செயல்படுத்துகிறாங்களா என்பதையும் வந்து அவங்க கவனமாக பார்ப்பாங்க. திருமணத்துக்கு முன்னாடி மட்டும் இல்லை, இப்போ லவ் பண்ணுற வரைக்கும் கரெக்டாக இருந்துட்டு திருமணத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி இல்லைன்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. உடனே அந்த relationship ல இருந்து வெளியே வரத்துக்கு கூட இவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க. அதே போல் அவங்கள வந்து பெஸ்ட்டாக நினைக்கணும்னு நினைப்பாங்க. அதே போல் அவங்கள பெருமைப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அதே போல் அவங்க செய்கிற செயல்களெல்லாம் பாசிட்டிவாக வந்து துணை ஏற்றுக்கணும் வந்து நினைப்பாங்க. பெரும்பாலும் அவங்களுடைய love எதில் வருதுன்னா நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முழுமையான நம்பிக்கை, முழுமையான ஈடுபாடு அதில் வந்து காணப்படும். அதில் தான் அவங்க அன்பே வளரணும் இருக்கும், வளரும். அவங்க வந்து எமோஷன்ஸை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது உள்ளே வந்து வேற யாரும் வந்து வந்துடக்கூடாது, தான் உண்டு தான் குடும்பம் உண்டுன்றதுல ரொம்ப பாண்டிங்காக இருப்பாங்க. அதே போல் அந்த அன்பில் வந்து கட்டுப்பாடு, கண்டிஷன் எல்லாமே இருக்கும். அதில் ஈகோவும் கலந்துருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க சொந்த வாழ்வில் வந்து ஆள் மனதளவில் ஈடுபாடும் அவங்களுடைய மன உணர்வுகளும் ஒத்து போகும்போது தான் அந்த வாழ்வே பூர்ணமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருப்தியான வாழ்க்கையாகவும் இருக்குது. இவங்க வந்து ஒரு உறவுல கமிட் ஆயிட்டாலே இவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அதிகமாயிடும். அதே போல் அதில் வந்து கொஞ்சம் ஒத்து போகலனா கூட அவங்கள பொய் சொல்கிறாங்க, அவங்க கிட்ட பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்கன்ற ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுரும். அவங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ஸும் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் இவங்களுக்கு துணையாக வரக்கூடியவர் வந்து இவங்க கிட்ட எப்போதுமே அந்த அன்பும் பாசமும் நெருக்கமும் குறையாம உண்மையாக தன்னம்பிக்கையோடு நம்பிக்கையோடு அவங்களுக்கு வந்து நடந்துக்கும் போதும் அதை வந்து அவங்க கிட்ட முழுமையாக கொடுக்கும் பொழுதும் அவங்க இன்னும் வந்து சிறப்பாக செயல்படுறாங்க. அந்த துணை சிறப்பாக இருக்கும்போது. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து அதுல இருந்து விலகி வந்து தனியாக ஒரு இண்டிபெண்டா வாழவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்க சார்ந்தவர்களையும் காப்பாத்துறதுல அவங்க ரொம்ப தனித்தன்மை வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவங்க வந்து குடும்பமாக வாழ்றதுல வந்து ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துடுறாங்கன்னு சொல்லலாம். அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை விட அண்ணா, தம்பி, தங்கச்சி, மாமனார், மாமியார் அப்படின்ட்டு ஒரு குடும்பமாக வாழ்றதுல வந்து ஒரு சிறப்பான நிலையை அடையிறாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து நம்பிக்கை உழைக்கப்பட்ட மனவேதனை அடைஞ்சிடுறாங்க. அதே போல் ஈகோவும் வந்துடும். அந்த மனவேதனை அடைந்தால் கூட அதை வந்து அவங்க வெளியே காட்ட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபேமிலிக்காக அதை வந்து அதை சகித்து கொண்டு அப்படியே கடந்து வந்துடுறாங்க. ஒரு சிலர் டோட்டலாகவே வந்துடுவாங்க வெளியே, இல்லை ஒரு சிலர் குடும்பத்தில இருந்து அப்படியே சகித்து கொண்டும் வாழ்ந்து வந்துடுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையே எதன் அடிப்படை போயிடுது? மேஷராசி ஆண் பெண் இருவராக இருந்தாலுமே அந்த பார்ட்னர் வந்து அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறதன் மூலியமாகவும் எமோஷ்னலாக பாண்டிங்காக இருப்பதன் மூலியமாகவும் நம்பிக்கை தான். இவங்க கிட்ட நம்பிக்கையும் ஒழுக்கத்தையும் ஒரு தார்மீக சிந்தனையுடன் இருக்கும்பொழுது தான் இவங்க கிட்ட வந்து ரொம்ப அவங்க வந்து பாண்டிங்காகவும் ஒரு சிறப்பாகவுமே வந்து லைஃப்பை எடுத்துக்கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷ ராசி ஆண்களும் சிறந்தவர்களே. எப்போ அவங்க கிட்ட வந்து நம்ம நிறைய விட்டு கொடுக்கணும், இல்லை அவங்க கிட்ட வந்து நம்ம விட்டு கொடுத்து போற மாதிரியாவது நம்ம நடிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நான் நடிக்க என்னடா நடிக்க சொல்றேன்னு சொல்லக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஒரு உறவு கிடைக்கணும்னா நம்ம விட்டு கொடுக்கணும். கல்யாணமே வந்து ஏழாம் பொருத்தம் தான். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் காம்ப்ரமைஸும் தான் ஒரு தாம்பத்தியத்தையும் ஒரு இல்லத்தையும் நீடித்து எடுத்து செல்லுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால விட்டு கொடுத்து போகணும். அதே போல நம்பிக்கையோட இருக்கணும். உண்மையாகவும் இருக்கும்போது இந்த மேஷராசி ஆண் பெண் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் வந்து மேஷராசி ஆண்களையும் தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். பெண்களை வந்து இன்னும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல அனைத்து செயல்களையும் ஒத்தாலாவே நின்று ரவுண்டு கட்டிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்லேயும் வெளியும் அவ்வளோ ஆக்டிவாக இருந்து தனித்தன்மையாக திறம்பட செய்திருவாங்க. ஏன்னா அது வந்து ஆண் ராசி அல்லவா? ஆண்கள் இருந்தால் இன்னும் ரொம்ப டாமினேட்டாக இருப்பாங்க. பெண்கள் இருந்தாலும் ஆண் தன்மை அதிகமாக வெளிப்படும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். மேஷராசி வந்து யாரை காதலிப்பாங்க, யார் வந்து இவங்களுக்கெல்லாம் நண்பர்களாக வருவாங்க, அதே போல யாரால இவங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்கும், யாரால இவங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும் என்பதையும் பார்க்கவிருக்கிறோம். நெருப்பு ராசியை ஈர்க்கக்கூடியது காற்று ராசி தான். முதல் தரமா இவங்களுக்கு வந்து ஈர்ப்பு யார்கிட்ட வரும், இல்லை அப்ரோச் வரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகள் தான் இவங்களுக்கு நண்பர்களாகவோ வாழ்க்கை துணையாகவோ உறவாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏதாவது ஒரு வகையில வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களாலேயே மன உளைச்சல் உண்டு. இருந்தாலும் இவங்க நண்பர்கள் வந்து இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் வரும். இருந்தாலும் இந்த காற்று ராசிக்காரர்களை இவங்க ஒரு நண்பராகவோ துணைவராகவோ அவங்க அடையும் பொழுது பொருளாதார ரீதியாகவும் உதவி பண்ணுவாங்க. சண்டை சச்சரவு வந்தாலும் மனதளவில் பாசத்தையும் அதிகமாக கொடுக்கக்கூடியவர்களும் அவர்களே அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்புகளில் வந்து மேரேஜ் பண்ணும்போது இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. இவங்களுக்கு வந்து நீர் ராசி வந்து செட் ஆகாது. கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி இவங்க வந்து பழகுறாங்க, இவங்களோட வந்து ஒரு நட்பா இருக்காங்க, இல்லை திருமணம் பண்றாங்கன்னா இவங்களுக்கு உறவு வந்து பெருமளவு வந்து நீடித்து இருப்பதில்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு காற்று ராசியாக வரக்கூடியவர்கள் தான் நீடித்து இருக்கிறாங்க. அதே போல அவங்களோட இருக்கக்கூடிய காதலும் வந்து சக்சஸ் ஆக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்களால பயணம் உண்டு என்பதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். நீர் ராசியை வந்து அவங்க காதலிக்கும் போது இவங்களால தான் அவங்களுக்கு பயன், அவங்களால இவங்களுக்கு பயன் இல்லை, வெறும் வந்து மன உளைச்சல் மட்டுமே கிடைக்கும்னு எடுத்துக்கலாம். அதே போல இன்னும் மற்ற இது வந்து ஒரு பேசிக் அடிப்படை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு மற்ற இதையும் வந்து நம்ம சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காதல்ல யார் கவனமாக இருக்கணும். இப்ப நம்மளுக்கு இந்த மேஷ ராசியா இருந்துருச்சு, இந்த ராசிகள் எல்லாம் காதல் வந்துருது. வந்தாலும் பெரும்பாலும் வந்து காதலுக்கு, ரொமான்ஸுக்கு, அதே போல நம்ம காதலை சந்தோஷமா இருக்கணும், காதலில் வெற்றி அடையணும் அப்படின்லாம் பார்த்தோன்னா அதுக்கு முக்கியமான கிரகமே வந்து சுக்கிரன் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் வந்து சிறப்பா இருக்கணும். அதே போல நம்ம லக்னத்துல இருந்து எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துல இருந்து 5ஆம் பாவமும் வந்து நம்மளுடைய காதலையும் நம்மளுடைய ரொமான்ஸையும் நம்மளுடைய கற்பையும் சுட்டி காட்டும். அதே போல கால புருஷ தத்துவத்தில் உள்ள சிம்ம ராசியும் அந்த காதலுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுவும் வந்து சிறப்பா இருக்கணும். நம்முடைய லக்னத்திலிருந்து 5ஆம் பாவமும் சுக்கிரனும் இந்த சிம்மமும் சிறப்பாக இருக்கும்பொழுது காதல் வந்து நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாக கை கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காதல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு காதல் வந்து எப்படி வரும், இவங்க காதல் எப்படி சக்சஸ் ஆகுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய 5ஆம் வீடு வந்து சிம்ம வீடா வரும், அதற்கு அதிபதி சூரியன். 7ஆம் வீடு வந்து துலாம் வீடா வரும், அதற்கு அதிபதி சுக்கிரன். இப்ப சுக்கிரன் வந்து சிம்ம வீட்டில் இருந்தாலும் 7ஆம் அதிபதி 5இல் இருந்தாலும் இவங்களுக்கு அதே போல இந்த 5ஆம் அதிபதி 7இல் இருந்தாலும் இவங்களுக்கு காதல் வந்து ஏற்படும், அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்று அவர் மகன் சாரத்துல இருந்தா காதல் வரும், அதுல வெற்றி பெற வாய்ப்புகள் கம்மின்லாம். இதே வந்து பூரம் சாரம் வாங்கியிருக்காரு அப்படின் போது காதல் வந்து அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே 5ஆம் இடத்தில் சனி ராகு கேதுக்கள் தொடர்பு கொள்ளும் போது அவங்க காதலில் வந்து வெற்றி அடைகிறதுக்கும் கொஞ்சம் சிரமப்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை அங்கே சுக்கிரன் இருக்குது, குரு பார்வை இருக்குது, இல்லை சூரியனுக்கே குரு பார்வை கிடைக்குது அப்படின்னும் பொழுது காதலில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தையும், 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலும், அதே போல 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி இருவரும் தொடர்பு கொண்டாலும், 2, 5, 11ஆம் அதிபதிகள் சம்பந்தப்படும் பொழுதும், 5ஆம் அதிபதி சுயசாரத்திலேயே இருக்கும் பொழுதும் காதலில் வெற்றி பெறதுக்கு இவங்க வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு காதலில் வயப்படாதவர்களே கிடையாது. அவங்களுக்கு காதல் ஏற்படும். அந்த காதல் அவங்களுக்கு சக்சஸ் ஆகுதா இல்லை அது வந்து விட்டுட்டு போதா என்பதெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து தான் நம்ம பெரும்பாலும் வந்து உறுதியாக சொல்ல முடியும். மேஷ ராசி லக்னக்காரங்க காதலில் ஜெயிக்கணும்னா என்னம்மா செய்யணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, என்னதான் கிரக அமைப்புகள் இருந்தாலும் நம்ம கர்மா ஒன்று வேலை செய்யும் இல்லையா, அது பாசிட்டிவாக நம்மளுக்கு இருக்கும்போது இந்த காதல் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம்லாம் சிறப்பாக இருக்குது, ஒரு கிரகங்களும் ஒரு சிறப்பான நிலையில் அமைஞ்சிருது அப்படின்னும் பொழுது இந்த காதலில் நம்ம எப்படி ஈஸியாக வெற்றி பெறலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ மேஷராசிக்காரங்க காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ன உடனே அவங்க எதிர்த்தரப்பு வந்து சிம்ம பாவமாக மாறிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய 5ஆம் பாவமே வந்து சிம்ம வீடு தான். அவங்க எந்த நட்சத்திரம் ராசியை காதலிச்சாலுமே லக்னத்தை காதலிச்சாலுமே அவங்க கேரக்டர் ஃபுல்லாக சிம்மம் ஆயிடும். அப்போ அவங்க காதலன் காதலியை வந்து எங்கேயும் விட்டு கொடுத்துடக்கூடாது. அதே போல் யார் முன்னாடியும் வந்து ஒரு தரக்குறைவாக வந்து சொல்லிடக்கூடாது, குறைவாகவும் எடை போட்டுறக்கூடாது. அதே போல் அவங்களுக்கு வந்து என் காதலன் காதலி இவ்வளோதான் அப்படின்னு வந்து அவங்கள வந்து ஒரு தாழ்வாகவும் நினச்சிடக்கூடாதுன்னு வந்து எதிர்பார்ப்பாங்க. எப்போ வந்து அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும், அவங்கள வந்து தட்டி கொடுக்கணும், அவங்கள வந்து ஒரு பெருமையாக பேசணும் அப்படின்னு அவங்க பார்ட்னர் வந்து நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள எப்போ வந்து வார்த்தைகளால் வந்து ஒரு அன்பு மழை பொழியணும், என்றைக்கும் அவங்க கிட்ட வந்து ஒரு பாசமான வார்த்தைகளை பேசி அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்னு அந்த எதிர்த்தரப்பு ஆசைப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த காதல் வந்து ஒரு கெத்துக்காகவே இருக்கும். வெளியே பெருமையாக சொல்லிக்குவாங்க, இவங்க தான் என் காதலன், இவங்க தான் என் காதலி அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் இவங்க வந்து விரும்பவும் செய்வாங்க, ஈர்ப்பும் இவங்களுக்கு வரும். ஏன்னா சூரியன் இவங்க ராசியில் உச்சமாகுது இல்லையா, அதனால இவங்க வந்து ஏதாவது ஒரு துறையிலேயோ இல்லை படிப்பிலேயோ எந்த வகையிலையாவது ஒரு உயர்வான நிலையில் இருக்கவங்க மீது இவங்களுக்கு சீக்கிரம் அஃபெக்ஷன் வந்துடும். அவங்களே வந்து இவங்க விரும்பவும் செய்கிறாங்க, அவங்க காதலையும் வந்து பெருமையாக வெளியே காட்டி கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த காதலுக்கான சரியான அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் கொடுக்கும்போது தான் அவங்க காதல் வந்து ஒரு மேனேஜபிளாக போகும். ஏன்னா அவங்க பார்ட்னர் அதை விரும்புவாங்க. அதனால் இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க பார்ட்னரை வந்து இவங்க அன்பாகவும் அனுசரணையாகவும் அதை தாண்டி அவங்கள வந்து உயர்வாகவும் பெருமையாகவும் கருதி அவங்க வந்து சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் பார்த்துக்கவும் செய்கிறாங்களோ அப்போ இவங்க காதல் வந்து ரொம்ப சிறப்பாக எளிமையாக வெற்றி அடைஞ்சு அந்த வாழ்க்கையில் வந்து இவங்க சிறப்பாகவும் கடந்து வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.